வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மகாநதி தான். நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட தாய் மாமா வந்து எப்படியே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க வீட்டுக்கு. தாத்தா பாட்டிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரா ராகினிக்கு இதை பற்றி எதுவுமே தெரியல. இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்கே வெளியில் ரொம்ப ஆர்வமாக நிற்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி வந்து நினச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்புறமா விஜய் கார் வருது. என்ன விஜய் காருக்காக வெயிட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா வெண்ணிலாவோட தாய் மாமா வராங்க. உடனே ராகினி யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து வாங்க, எப்படி இருக்கீங்க, உங்களுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. உடனே அவரும் வந்து உங்களை ரொம்ப சிரமப்படுத்திட்டோம், வெண்ணிலா இப்படிலாம் பண்ணுவாங்க நானும் நினைக்கவே இல்லை அப்படின்னு, நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் கண்டிப்பாக அப்படின்னு உடனே ராகினி உஷாராயிடுவாங்க. ஆஹா, வெண்ணிலாவை கூப்பிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி போயிட்டு வெண்ணிலா கிட்ட, வெண்ணிலா இந்த மாதிரி யாரோ உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு உடனே யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா வெளியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அது அவங்க மாமா. வெண்ணிலாவால் சந்தோஷம் தாங்கவே முடியல, ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மாமா எனக்கு எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல மாமா, அப்பா அம்மாலாம் இல்லை மாமா, எல்லாரும் இறந்துட்டாங்க மாமா, கார் எப்படி எப்படி வந்து லாரி அடிச்சதுனே தெரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்லி ரொம்ப அழறாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறத அவங்கள பார்த்தாலே தெரியுது. உடனே எங்கள் மாமா வந்து கவலைப்படாதம்மா, நான் தான் இருக்கேன்ல, நான் உன்னை பார்த்துக்கிறேம்மா, நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற, உனக்கு நான் இருக்கேம்மா, அப்பாவா நான் இருக்கேம்மா உனக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலாக வந்து பேசுகிறாரு. அப்புறமா பேசிட்டு நல்லா பேசிட்டு இருக்கும்போது சரி வாம்மா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூப்பிட்றாங்க. நான் வரமாட்டேன், நான் எதுக்கு வரணும், எங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா நம்ம ஏன் இங்கே இருக்கணும், வாங்க நம்ம போயிடலாம், அவர் விஜய்க்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நீங்கள் வந்து என்ன பண்ண போற, விஜயோட பொண்டாட்டி நான் தான், அவர் என்ன தான் முதல்ல கல்யாணம் பண்ணாரு, நான் எப்படி அவரை விட்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில சொல்கிறாங்க. விஜய் திரும்பவும் என்ன செய்யறதுன்னே தெரியல, செம்ம ஷாக்கு. எல்லாருமே என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம நிற்கிறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.